இவன் மாட்டு கறி மேல இவனுக்கு மாடுங்கிறது மேல அக்கறை இல்ல. இவன் ஏன் மாடு ஒட்டகத்து மேல மட்டும் ஏன் அக்கறை, ஏன் பன்னி மேல வரல? பன்னி இஸ்லாமிய மக்கள் சாப்பிடுறது இல்ல, மாடு ஒட்டகம் சாப்பிடுறாங்க. எங்க வந்து வைக்கிறான்? ரம்ஜான் பண்டிகைக்கு நோன்பு என்னைக்கு திறக்கிறானோ அந்த 40 நாள் நோன்புக்கு முத நாள்ல போடுறான் சட்டத்தை. அப்ப இது என்னது? இது மாட்டு கறியா மத வெறியாங்கிற கேள்வி நமக்கு எழுது. இது நுட்பமா நீங்க விளங்கி கொள்ளணும். ஏன் நான் சண்டை போடுறோம்? நான் மாட்டுக்கறி சாப்பிடல, நான் ஒட்டக்கறி சாப்பிடல, ஆனால் ஒட்டகக்கறி மாட்டுக்கறி சாப்பிடுற என் உடன் பிறந்தவனுக்கு அந்த உரிமையை என் உயிரை கொடுத்தேனும் பெற்றுக் கொடுக்கணும். அதான் ஜனநாயகம். அதை நல்லா விளங்கி கொள்ளணும். மாட்டுக்கறி தின்னால் அடிக்கிறார்கள், நாங்கள் என்ன செய்ய போறோம்? மாட்டுக்கறி திங்கலைன்னா அடிக்க போறோம். எப்படி இருக்கு நாடு? எப்படி இருக்கும்? அவன் மாட்டுக்கறி தின்னா அடிப்பான்னா நான் மாட்டுக்கறி திம்பியான்னு கேட்பேன், திங்கலைன்னா அடிப்பேன். எப்படி இருக்கு நாடு? எப்படி இருக்கு? என்ன சட்டம்? அவன் வேலை என்ன? மாடுகளை ஒழிக்கணும். சர்வதேச சந்தை விரிவாக்கத்துக்கு உழவு இயந்திரம் டிராக்டர் விற்கணும், நாட்டு மாடுகளை ஒழிக்கணும். பாலின் சந்தை மதிப்புல பால் வியாபாரத்துல பெரும் முதலாளிகளை கார்பரேட் நிறுவனங்களை கொண்டு வந்து இறக்கணும். எங்க அப்பத்தா ஒரு பசுமாடு வச்சிருந்துச்சுன்னா அந்த தெருவில் இருக்க எல்லாருக்கும் பாலை ஊத்திரும். என்ன நாங்க காப்பிக்கு ஒரு மோர் தயிருக்கு 100 மில்லி 200 மில்லி வாங்குவோம். அந்த அந்த தற்சார்பு பொருளாதாரம் இருக்கு பாருங்க, அதை ஒழிக்கணும்ட்டு சந்தை பொருளாதாரத்தை ஏற்றுக்கொண்ட இந்த நாடு மாடுகளை ஒழிக்கணும்னு நினைக்குது. அதுக்கு முதல் படியா சல்லிக்கட்டு தடை விதிச்சது. காளைகள் மேல கருணை இருப்பது போல அதை காட்டி அழிக்க நினைச்சது. அதுக்கு சண்டையை போட்டு அந்த தடையை நீக்கிட்ட பிறகு யோசிச்சு யோசிச்சு பார்த்து இந்த வேலையை செய்யறான்.